கீழே தரையை கையால் அடிச்சுக்கிட்டே ஒரே ஓலமிடுறார், சிவதா சிவதா என்று ஓலமிடுறார். அது என்ன சிவதானா, தன்னை மறந்து பெருமானே பெருமானே அப்படின்னு சொல்லி கதறுதல். உன்னுடைய பூ தொண்டு இன்னைக்கு நின்று போச்சே, நம்ம பூ எடுத்துமே கொடுக்க முடியாத என்ன உனக்குன்னு சொல்லி கதறார். அதுல பாத்தீங்கன்னா ஒன்பது முறை சிவத்தாங்கிறார். களியானையின் ஈருரியாய் சிவத்தா, நீ பெரிய கரி, அந்த கைசமாசூரனுடைய இதை அழிச்சார் இல்லையா, யானை உரித்தார் இல்லையா கயாசூரனை, அதனால அப்படிப்பட்ட சிவதா. எளியார் வழியாம் சிவதா, காக்கின்ற வலிமை உடையவரே எளியவர்களை எல்லாம் இறைவா சிவதா. அழியார் அடியார் அறிவே சிவதா, அன்புடைய அன்பர்களுக்கெல்லாம் நீதான் அறிவாக இருக்கக்கூடியவனே சிவதா. தெளிவார் அமுதே சிவதா சிவதா, தெளிந்தவருக்கு அமுதமாக இருக்கக்கூடிய பெருமானே, ஞானிகளுக்கெல்லாம் என்ன அமுதமாக சிவதா. ஆறும் மதியும்.